அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று சிக்கல்கள் தீர்க்கும் திறன் என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அறிவாற்றலில் பல தளங்கள் இருக்கின்றன. இயேசுவுடைய அறிவாற்றலில் பல கூறுகள் இருந்தன என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவாற்றல் கூரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று இயேசுவின் சிக்கல் தீர்க்கும் திறன், problem solving skill. World Health Organization top 10 life skills என்று ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. 20-30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எல்லா கல்வி நிறுவனங்களிலும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய 10 வாழ்வியல் திறன்கள், லைஃப் ஸ்கில்ஸ் என்று ஒரு பட்டியலை உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. அவற்றில் ஒன்றுதான் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில், சிக்கல் தீர்க்கும் திறன். ஆகவே எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா மாணவர்களுக்கும் பல வாழ்வியல் திறன்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். கல்வி தொடர்பான திறன்கள் இருக்கின்றன, அகடமிக் ஸ்கில்ஸ் இருக்கின்றன, டெக்னிக்கல் தொழில்நுட்ப திறன்கள் இருக்கின்றன, பல திறன்கள் இருக்கின்றன. இவை அனைத்திலும் மேலானவை வாழ்வியல் திறன்கள். ஒருவர் அனைத்தையும் கற்று எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாவிட்டால் அதனால் என்ன பயன்? இயேசு சொன்னதை போல. ஆகவே வாழ்கின்ற திறன், வாழ்வியல் திறன், அவற்றில் ஒன்றுதான் சிக்கல்கள் தீர்க்கும் திறன். இயேசுவிடம் இந்த சிக்கல் தீர்க்கும் திறன் மிக நிறைவாக காணப்பட்டது. சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். யோவான் நற்செய்தி 8:7, இந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கல்லால் எறிந்து கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இயேசுடைய கருத்தை மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் கேட்கிறாங்க. இயேசுவை நெருக்குகிறார்கள். இயேசுவிடம் ஒரு சிக்கலை கொண்டு வருகிறார்கள். இந்த பெண்ணை கல்லால் எறிந்து கொல்லவா வேண்டாமா? ஆகவே இந்த சிக்கலை இயேசு எப்படி தீர்க்கின்றார்? உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று சொன்னதன் வழியாக கல் எறிங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதே வேளையில் அந்த பெண்ணும் காப்பாற்றப்பட்டு விட்டார். யாருமே கல் எறியவில்லை. ஆகவே ஒரு நுட்பமான மதிநுட்பம், ஞானம், அந்த சிக்கலை இயேசு தீர்த்தார். இன்னொரு யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில் நாம் இயேசு 5 அப்பங்களை கொண்டு 5000க்கும் அதிகமான மக்களுக்கு உணவளித்தார். ஆகவே இந்த பாலை நிலத்தில் இவர்கள் எப்படி நாம் அனுப்ப, அவர்கள் மயங்கி விழுந்து விடுவார்கள். ஆகவே இந்த சிக்கலை எப்படி தீர்ப்பது? இறைவனுடைய ஆற்றலால் அங்கே இருக்கிற அந்த சிறுவனிடமிருந்து அந்த அப்பத்தை வாங்கி இயேசு அவற்றை பலுக்கி பெருக்கி அனைவருக்கும் வயிறார உணவு கொடுக்கின்றார். சிக்கல் தீர்க்கும் திறன் இயேசுவிடம் நிறைவாக காணப்பட்டது. அவர் கடவுளின் மகன் அல்லவா? அவர் மரியாவின் மகன் அல்லவா?
இயேசுவிடம் இருந்த அந்த ஆளுமை திறன் நம்முடைய வாழ்விலும் இருக்கட்டும். நாம் அனைவருமே இந்த சிக்கல் தீர்க்கும் வாழ்வியல் திறனை நிறைவாக பெற்றுக்கொள்வோமாக. இயேசுவிடம் மன்றாடி இயேசுவிடமிருந்தே அந்த திறனை, ஞானத்தை கற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.